Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. கால் எலும்புகளை வலிமையாக்க வேண்டுமா? இது ஒரு அற்புத வழி. நம்முடைய இளமை காலத்தில் கால்கள் மிகவும் வலிமையுடன் இருக்கும். ஆனால் வயது அதிகரிக்கும் போது கால்கள் வலிமையை இழக்க ஆரம்பித்து பலவீனமாகும். சொல்லப்போனால் வயதான பின் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லவே மிகவும் கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக எலும்பு சம்பந்தப்பட்ட பல நோய்களால் எளிதில் பாதிக்கப்பட்டு மிகுந்த அவஸ்தைக்கு உள்ளாவோம். நீங்கள் உங்கள் கால்களின் வலிமையை அதிகரிக்க நினைத்தால் மற்றும் கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்க நினைத்தால் இந்த வீடியோவில் ஒரு அற்புத பானம் பற்றி காணலாம். மருந்தின் சிறப்பு: எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கும் இந்த இயற்கை மருந்து ஒரு சிறப்பு. இதனை செய்ய மூன்று பொருட்கள் மட்டுமே போதும். மேலும் இதை தயாரிப்பது மிகவும் சுலபமும் கூட. தேவையான பொருட்கள்: ஆல்கஹால் முன்னூறு மில்லி, அயோடின் அல்லது உப்பு நூறு மில்லி, ஆஸ்பிரின் மாத்திரை பத்து. குறிப்பு: அயோடின் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிசெப்டிக். இது பல்வேறு நுண்ணுயிர்கள், பூஞ்சை மற்றும் புரோட்டோஜோவா தொற்றுகளை எதிர்த்து போராடும்.
T V dot com.
தயாரிக்கும் முறை: முதலில் ஆல்கஹால் மற்றும் அயோடினை ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். பின் அத்துடன் ஆஸ்பிரின் மாத்திரைகளை பொடி செய்து சேர்த்து நன்கு கலந்து வெளிச்சம் இல்லாத இருட்டான இடத்தில் வைத்து இருபத்தி ஒரு நாட்கள் நன்கு ஊற வைக்க வேண்டும். பயன்படுத்தும் முறை: இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து இந்த கலவையை வலியுள்ள மூட்டுகளில் தடவ வேண்டும். இப்படி இருபத்தி ஒரு நாட்கள் தடவி வந்தால் மூட்டு வலி காணாமல் போகும். முக்கியமாக இந்த கலவை முதுகு வலி, தசைவலி போன்றவற்றிற்கும் பயன்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.